அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. மேசராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் என்பதனால செவ்வாயோட அதிபதி யாரு? முருகப்பெருமான். முருகப்பெருமான் என்பதனாலேயே இவங்க ஒரு நீதிமானாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. இந்த ரோ மேச ராசிக்காரங்க எப்பவுமே நமக்கு ஒரு மேச ராசிக்காரங்க ஃப்ரெண்டு இருந்தாங்க அப்படின்னா நம்ம கவலைப்பட தேவையில்ல. ஏன்னா கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் வந்து உதவி செய்யக்கூடியவங்க நம்மளுடைய மேச ராசிக்காரங்களாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி பன்னிரெண்டு ராசிகள்லேயே முதல் ராசியாக வருவது மேச ராசி. அதனாலேயே இவங்க முதன்மை பெற்றவங்களாக எல்லா இடத்துலையுமே இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் எல்லா இடத்துலையுமே பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மேசராசிக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிறதோட யார் அதெல்லாம் முன்னாடி இடத்துல இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா மேசராசிக்காரங்க தான் அதிகம் முன்னாடி இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளுடைய மேச ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஜாபில் இருப்பாங்க. அரசாங்க உத்தியோகம் அப்படிங்கிறது நம்மளுடைய மேச ராசிக்காரங்க தேடி போகணுங்கிறதில்ல, ஓரளவுக்கு அதுவாக தேடி வந்து அமையும். அதே மாதிரி நம்மளுடைய மேச ராசிக்காரங்க தொழில் வியாபாரம் எந்த ஒரு தொழிலை வச்சாலுமே சரிங்க, அதில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா மேச ராசிக்காரங்க கொஞ்ச நேரம் கூட ஓய்வாக இருக்கணும், கொஞ்ச நேரம் சும்மா இருக்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. இவங்க எப்பவுமே சுறுசுறுப்பாக, இந்த தேனீக்கள் எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கோ அந்த மாதிரி எந்நேரம் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ மேசராசிக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் இப்படி தான் சுறுசுறுப்பாக இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இந்த மேச ராசிக்காரங்க எப்பவுமே சொல் செயல் மூன்றுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய எண்ணங்கள் எப்பவுமே ஒரு நீதியாக தான் இருக்கும். அதாவது எல்லாரும் ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க, நம்மளுடைய சொந்தக்காரங்களுக்கு சப்போர்ட்டாக பேசலாம், நம்மளுடைய நண்பனுக்கு சப்போர்ட்டாக பேசலாம் அப்படின்லாம் யோசிப்பாங்க. ஆனால் எப்பவுமே மேசராசிக்காரங்க ஒரு நீதிக்கு நீதி தவறாமல் பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அந்த மாதிரி நீதி யார் பக்கம் இருக்கோ அவங்க அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்களுடைய இயல்பான குணம் என்னன்னா, பெரும்பாலும் யாராவது ஒருத்தர் முழுமையாக நம்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. அதே மாதிரி யாராவது இவங்களுக்கு துரோகமோ அல்லது ஏதாவது ஒரு இவங்களுக்கு துரோகம் விளைவிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு செயலில் ஈடுபட்டுட்டாங்க அப்படின்னா அவங்கள கடைசி வரைக்கும் அவங்கள திட்டவோ பேசவோ அதிக மாட்டாங்க. கடைசி வரைக்கும் அவங்க பக்கம் திரும்பி பார்க்கவே மாட்டாங்க. மன்னிக்கிற குணம் அப்படிங்கிறது நம்மளுடைய மேசராசிக்காரங்களுக்கு கம்மி தான். அதே மாதிரி எதிரியை கூட மன்னிச்சிடுவாங்க. இந்த மாதிரி துரோகியை மன்னிக்கிற எண்ணம் நம்மளுடைய மேசராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
எங்கேயாவது அநீதி நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய மேசராசிக்காரங்க தான் முன்னாடி நின்று அந்த இதை தட்டி கேட்பாங்க. ஏன் இப்படி பண்ணுற, என்ன செய்கிற அப்படிங்கிற மாதிரி முன்னாடி நின்று அவங்கள தட்டி கேட்டு அந்த அநீதியை கண்டா பொங்கி எழுறாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்கள். பெரும்பாலும் நம்மளுடைய மேசராசிக்காரங்க தான் அந்த அநீதியை கண்டா பொங்குறவங்களா இருப்பாங்க. எதுலேயுமே எவரையுமே சார்ந்திருக்க மாட்டாங்க. தான் பிடிச்ச இதில் நான் ஜெயிக்கணும், அதுக்கு என்ன வழியோ அதை மட்டும் செய்யுங்க. அப்போ உங்களால் செய்ய முடிஞ்சால் பாருங்கள், செய்ய முடியலன்னா விலகிருங்க, நான் கண்டிப்பாக அதில் ஜெயிச்சே ஆவேன் அப்படிங்கிற ஒரு பிடிவாத குணமும் நம்மளுடைய மேசராசிக்காரங்களுக்கு நிறையா இருக்கும். அதே மாதிரி அவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க. ஆனால் முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கிட்டையுமே ஆலோசனை கேட்பாங்க. இதை பரவாயில்லையா, இதை செய்யலாமா அப்படின்னு நிறைய ஆலோசனை கேட்பாங்க. முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் இருந்து மாற மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களுடைய எண்ணம், செயல், சொல் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இவங்க ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அதில் நஷ்டங்கிறது ரொம்ப ரேர் தான். ஏன்னா கடுமையாக உழைப்பாங்க. அதை எப்படி டெவலப் பண்ணணும் அப்படி அப்படிங்கிறதுக்காக ராப்பகலாக உழைக்கக்கூடியவங்க நம்மளுடைய மேசராசிக்காரங்க. அதே மாதிரி இவங்க மனசு வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்கள் அல்லது யாராவது உறவுகள் வகையில் மேசராசிக்காரங்க ஏதாவது உதவி செய்வாங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செய்வாங்க. மேசராசிக்காரங்க எல்லா ராசிக்காரங்களுக்குமே உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல மனப்பான்மை நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு. இப்படிப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு வருகின்ற ஆடி மாதம் நாளை தொடங்க இருக்கு. இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் இருக்குது, இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன சிறப்பு இருக்குது, எந்த கடவுளை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆடி மாதங்கிறது கடவுளுக்குரிய மாதம். இந்த மாதத்தில் எல்லா கடவுள்களையும் வழிபடலாம். அப்படி எல்லா கடவுள்களோடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கணும். முக்கியமாக உங்களுடைய ராசிக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த மாதத்தில் உங்களுடைய கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்போது, நிதி நிலைமை எப்படி அமைப்போது அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் காரர்கள் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நம்மளுடைய மேச நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் நான்காவது மாதம் தான் ஆடி மாதம். இந்த மாதத்தில் சூரியன் கடகராசியில் பயணம் செய்கிறார்.
ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மனுக்கு மட்டும் இல்லைங்க, மற்ற அனைத்து தெய்வங்களுக்கும் இந்த மாதம் உகந்த மாதம் தான். கோவில் திருவிழாக்கள் எல்லாம் ரொம்ப களை கட்டும். தட்சிணானிய புண்ணிய காலம் தொடங்கும் இந்த ஆடி மாதத்துல நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுது? சூரியன் வடக்கு திசையிலிருந்து தெற்கு திசையை நோக்கி பயணம் செய்ய தொடங்கும் இந்த மாதம் ஆடி மாதம் என சொல்லலாம். ஆன்மீக மாதமாக இந்த ஆடி மாதத்தில் கிரக நிலைகளின் கூட்டணி பார்வையால எந்த ராசிக்காரர்களுக்கு குபேர யோகம் தேடி வரப்போகுது? நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு குபேர யோகம் தேடி வரப்போகுதா இந்த ஆடி மாதத்துல அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு வேலையில் ஏதாவது ப்ரொமோஷன் வேணும், சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு நீண்ட நாட்களாக சில பேர்லாம் கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்துல உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட நாளாக நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், நல்ல சம்பளத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு முயற்சி செய்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க போகுது. எல்லா செயல்களிலுமே உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தில் வெற்றி கிடைக்கும். படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சில பேர்லாம் மேல் படிப்புக்காக வெளிநாடு சென்று படிக்கணும் அப்படின்னு கூட சில பேர்லாம் முயற்சி செய்துட்டு இருந்திருப்பீங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த டைம் முயற்சி செய்தீங்க அப்படின்னா மேல் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதுவும் வெளிநாடு சென்று படிப்பதற்கான யோகம்லாம் நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நிறையவே இருக்குது. ஒரு சிலர்லாம் வாடகை வீட்டில் இருப்பீங்க, சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த எண்ணமெல்லாம் இப்போ நிறைவேற போகுது. வீடு கட்டும் யோகம் உங்களுக்கு பிரமாதமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வீடு கட்டுறதுக்கான முயற்சியெல்லாம் ஈடுபடலாம். அது எந்த வழியில் பணம் வரும், நாங்களே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், கடன் பிரச்சனையில் இருக்கோம், எப்படிம்மா நாங்கள் வீடு கட்டுறது அப்படின்னா நீங்கள் யோசிக்க வேணாம். நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் இந்த டைமில் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடுங்க. தொழில் மாதத்தில் வீடு கட்டுவதற்கான யோகம் நம்மளுடைய மேசராசிக்காரங்களுக்கு பிரமாதமாக இருக்குது. அதே மாதிரி எதுவும் மனை வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கனாலும் கண்டிப்பாக அதெல்லாம் வாங்குங்க. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடுங்க. தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு புதிய ஒப்பந்தம்லாம் கையெழுத்திடுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. உங்களுடைய புது முயற்சியின் மூலிமா ஒரு சிலர்லாம் வியாபாரத்தை விரிவுபடுத்திருக்கலாம், அல்லது வேறு எதுலையாவது முதலீடு செய்திருக்கலாம். அதெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி. அதே மாதிரி கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிங்க. அதை மட்டும் கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி நிறைந்த மாதம் அப்படின்னே நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். பிள்ளைகளோட நலனுக்காக கொஞ்சம் கூடுதலாக இந்த மாதத்தில் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு இருக்குது. நான்காம் வீட்டில் மூன்று கிரகங்கள் இணைவதனால திடீர்னு பணம் வரும். அந்த பணத்தின் மூலிமா நீங்கள் சொத்து வாங்காதெல்லாம் நினச்சிங்க சொத்து வாங்கலாம், வீடு வாங்கலாம்னு நினச்சிங்க வீடு வாங்கலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிங்க கண்டிப்பாக வி விரிவுபடுத்தலாம். ஒரு சிலர்லாம் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த குபேர யோகம் உங்களுக்கு அள்ளி தரப்போகிற குபேர பகவானால் உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்க போகுது. இது நாள் வரையிலும் ஒரு சிலர்லாம் நிறைய மன கஷ்டம் பண கஷ்டத்தினால பாதிக்கப்பட்டிருந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு அந்த மன கஷ்டமும் பண கஷ்டமும் தீரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு அருகில் உள்ள அம்மன் ஆலயங்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் மறக்காம வெள்ளிக்கிழமை தோறும் போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு வாரம் நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னாவே இது நல்லா இருக்கே, இதை நம்ம தொடர்ந்து செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்களும் தீரும் அப்படின்னு நீங்களே ஒவ்வொரு வாரமும் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.